ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த பைரவி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இப்போ அந்த வீட்டில் எந்த ஒரு மரியாதையுமே இல்லை. ஏன்னா சீட்டு உலுக்கி போட்டதில் நம்ம அஞ்சலி பேர் தான் வந்துச்சு. அதுவும் இல்லாமல் ரெண்டு சீட்லையும் அஞ்சலின்ற பேர் தான் எழுதிருந்துச்சு. அவங்க எந்த சீட்டு எடுத்திருந்தாலும் அதில் அஞ்சலி தான் வந்துக்கும். ஆனால் இது தெரியாமல் இவங்க வந்துக்கிட்டு ஏதோ கடவுளே அப்படின்னு நினச்சிட்டாரு போல், அதனால தான் அஞ்சலி பேர் என்ன வந்துச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்பாவே ஏமாந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போகிறப்ப தான் தெரியுது, இந்த அஞ்சலியும் அவங்க அம்மாவும் நின்று அங்கே பேசிக்கிறாங்க. எப்படிம்மா எனக்கு ஒன்றுமே புரியல, அஞ்சலின்ற பேர் வந்தது எனக்கு ஆச்சரியமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்ல, உடனே அஞ்சலியோட அம்மா அந்த சிந்தாமணி இருந்துக்கிட்டு, அடி பாவி கூறுகட்டவளே, நீ ஏன்டி இவ்வளோ மக்கா இருக்க, யாராச்சும் கரெக்டாக அந்த பேப்பரையும் எடுப்பாங்களா, ஒரு வேளை பைரவின்ற பேர் கூட வந்திருக்கலாமே, ஏன் வரல சொல்லு அப்படின்னு எதோ எனக்கே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்கு காரணமே நான் தாண்டி, ரெண்டு சீட்லேயும் அஞ்சலின்னு தான் நான் எழுதி வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, அது எல்லாத்தையும் கேட்ட நம்ம பைரவிக்கு, அப்படி பாவிங்களா என்னை இப்படி பண்ணிட்டுங்களேடி, உங்களை என்ன பண்ணுறப்பான்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போய் அவங்க ரெண்டு பேரையும் தாறுமாறாக கேள்வி கேட்க, ஆமாம் எங்கள் வீட்டில் இருந்துக்குன்னு எங்கள் சோத்தை சாப்பிட்டுக்குன்னு எங்களவே கேள்வி கேட்க நீ யார் முதல்ல, நீ எதுக்கு எங்களெல்லாம் இதெல்லாம் கேட்டுனுக்கிற, ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறத வச்சுக்க, அதை விட்டுட்டு இங்கே உட்காந்து நை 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 நச்சரிச்சுன்னு வச்சுக்கோயேன், நான் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவேன். நானும் பாவமாக போட்டும் பாவமாக போட்டுன்னு விட்டு போனால் என்ன ரொம்ப ஓவராக போகிறேன், ஏதோ தங்கத்துக்கு இடம் இல்லாமல் இருக்கே, கொஞ்ச நாளைக்கு இந்த வீட்டில் வச்சுக்கலாம், இதுக்கப்புறம் வேணால் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பொறுமையாக இருந்தேன். ஆனால் நீ இந்த அளவுக்கு ஓவராக பண்ணுற, நீ இப்பயே வெளியே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, இன்றைக்கி நாளைக்குள்ள நான் இந்த இடத்த காலி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் போகிறதுக்கு முன்னாடி உங்களை பழி வாங்காமல் போகவே மாட்டேன்டி, அப்படி போயிட்டா என்னுடைய இது வந்து நிம்மதியாகவே இருக்காது, நான் அதவே நினச்சி நினச்சி பைத்தியமானாலும் ஆயிடுவேன், அதனால் நான் போகிறதுக்கு முன்னே ஒரு வேலை பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு போய் எஸ்எஸ்கேக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல, SSK நீங்கள் தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், இந்த அஞ்சலிக்கும் கார்த்திக்கும் பெரிய ஒரு இது வைக்கணும் ட்விஸ்ட்டு, அதிலேருந்து அவங்க வெளியவே வரக்கூடாது, எப்படி இலக்கியாவும் கௌதமுக்கும் ஆப்பு வச்சு அவங்க வீட்டை விட தந்தீங்களோ அதே மாதிரி இவங்களையும் துரத்தி விட்டிங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கும்னு சொல்ல, ஆமாம் இந்த அம்மாவை அப்படியே வச்சு நான் ஆரத்தி எடுக்க போகிறேன் பாரு, உன்னையும் சேர்த்து தான் உங்கள் வீட்டை விட்டு வெளியே துரத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சின்னு, சரிங்க சரிங்க நம்ம பிளான் வந்து நாளைக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது, நாளைக்கு வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் தனியாக போகிறதில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் தான் நான் ஏற்கனவே டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், அதில் வந்து என் பேர் தான் இருக்குது, இப்போ அதை கொண்டு வந்து அந்த வீட்டில் காட்டி அந்த இலக்கியாவுக்கு எப்படி நோட்டீஸ் வந்த அப்புறம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்களோ அதே மாதிரி அந்த நோட்டீஸை வாங்கி நீங்கள் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா அவங்களுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இலக்கிய எஸ்எஸ்கேவும் தாட்சாயணியும் பேச, அதுக்கு அவங்களும் சரி சரின்றாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் எப்படி கழட்டி விட போகிறாங்களோ அதே மாதிரி தான் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பைரவியும் கழட்டி விட போகிறாங்க. அது தெரியாமல் இவங்க வந்துக்கிட்டு ஏதோ அவர் பெரிய உத்தமர் மாதிரி அவர்கிட்ட போய் எல்லாத்தையும் நியாயம் ஒப்பச்சிருக்கிறாங்க. வாரே வா, என்ன அதான் நியாயம் சொன்னாலும் எதுவும் ஆக போகிறதில்ல. ஏன்னா நீங்கள் பண்ணது எல்லாமே ஃப்ராடு போட்டு வேண்டிய வேலை, இதுக்கு ஒரு நியாயம் வேறையா? அதுவும் இல்லாமல் அந்த அஞ்சலி கார்த்தி வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா பரவாயில்ல, போகலன்னா என்ன பண்ண முடியும்? அதையும் ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணி அவங்க வெளியே துரத்துறதுக்கு பார்ப்பாங்க. இருந்தாலும் இவ்வளோ நாள் கழித்து அந்த வீட்டை அடைஞ்சிருக்கவங்க இன்னொரு முறை அது போயிடும்னு நினச்சா அதுக்கு அவங்க சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றத மட்டும்தான் அவங்க யோசிப்பாங்களே தவிர அதுக்கு விட்டுட்டு அந்த வீட்டை எப்படி விட்டுறலாம் அவங்க யோசிக்க மாட்டாங்க. அதுவும் அந்த அஞ்சலிக்கிறா பார்த்தியா, அவள் சோறுலேயே ஊறி போன மாதிரி இந்த நகை நகையிலேயே அவள் ஊறி போன மாதிரி சீனு. அதுவும் இல்லாமல் அவள் எப்படியாச்சும் இந்த பணம் நகை தங்கம் எல்லாத்தையும் நம்ம பேருக்கு மாற்றிக்கணும், அதுக்கப்புறமா அந்த பிஸ்னஸ் எப்படி போனால் நமக்கு என்ன போச்சு, ஆனால் சொத்து பத்து எல்லாம் நம்ம பேர்லேயும் கொஞ்சம் வச்சுக்கணும். அப்போ தான் இந்த கார்த்தி ஏதாச்சும் நம்ம தப்பு பண்ணி அதுக்கப்புறம் நம்மளை துரத்தி விட்டான்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் 5 10 ஏதோ ஒன்று வச்சு செலவு பண்ணுறது கரெக்டாகும்ல, அதனால் மொத்த சொத்தையும் நம்ம பேருக்கு மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மறுநாள் காலையில் அதுக்காக வேலை நடந்துட்டுருக்கு. அந்த நேரம் பார்த்து ஒரு கார் வந்து வாசலில் நிற்க, அது யாருன்னு எல்லாரும் போய் வெளியே பார்க்க அப்போ தான் தெரியுது அது SSK தாட்சாயணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப அழகாக வரவேற்கிறாங்க இந்த கார்த்தியும் அஞ்சலியும். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமல் அதுக்கப்புறம் ஒரு வில்லன் சிரிப்பு சிரிக்கிறாங்க நம்ம பைரவி. வாரே வா, ஒரே 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கடி, என்னவா அசிங்க பத்துறீங்க, அடுத்த 10வது நிமிஷம் உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள போகிறாரு SSK. அதுக்கப்புறம் உங்கள் மூஞ்சி தூக்கின்னு போய் எங்கே வச்சுக்கிறீங்க நானும் பார்க்குறேன், என்னையவா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவன்ற, இருடி உனக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் இரு, அதுக்கப்புறம் என்ன நடக்குது பாருன்னு சொல்லிட்டு பொறுமையாக பார்த்துன்னுக்குறாங்க. எதுவுமே நடக்காத மாதிரி, எதுக்குமே அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி அப்படியே அப்பாவி மாதிரி முழிச்சுன்னுக்குறாங்க இந்த பைரவி. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அஞ்சலிக்கும் கார்த்திக்கும் இது அப்படியே ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக இருக்குது. அடுத்து என்ன நடக்க போகுது, எதிர்பாராததை எதிர்பாருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாமே ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக இருக்குது. இதில் எது நடக்க போகுது எது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறதுக்கு கூட டைம் இல்லை. அதுக்குள்ளே டக் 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 டக்குன்னு எல்லா விஷயமும் நடக்குது. முக்கியமாக இந்த SSK இருந்துக்கிட்டு இப்படி பேசுவார்னு சொல்லிட்டு அந்த அஞ்சலி நினச்சி கூட பார்க்கல. ஆனால் அவன் நினச்சி பார்க்காத அளவுக்கு டபுள் மடங்காக நடந்திருக்கு பார்த்தியா. இதுதாங்க பயங்கரமாக கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.